வணக்கம், ரூப்ஸ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் ரூப்ஸ் சேனலில் பார்க்க போகிறது ஒரு அறுவடை வீடியோ தாங்க. அதுவும் பச்சை மிளகா அறுவடை. நிறைய காய் காய்ச்சிருக்கு பச்சை மிளகா. ஃபஸ்ட் செடிக்குள்ளே மறைஞ்சிருக்கிறதுனால எனக்கு சரியாக தெரியல. பழுத்த பச்சை மிளகா ஒரு 5-6 தெரிஞ்சுது. அதை தான் நான் கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் பறிச்சுட்டு போவேன். லேசாக இலையை தூக்கிட்டு பார்த்தா தான் தெரியுது அவ்வளோ பச்சை மிளகா காய்ச்சிருக்கு. இன்றைக்கி அந்த பச்சை மிளகா காய்ச்சிருக்குல்ல, அது பக்கத்தில் இருக்க இலையெல்லாம், கீழே இருக்க இலையெல்லாம் மெதுவாக ஒன்று ஒன்றா நான் உருவி எடுத்துட்டேன். அப்போ தான் பச்சை மிளகா நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்கிறதுனால நிறைய காயும் காய்க்கும். அதனால் கீழே உள்ள இலையெல்லாம் மெதுவாக ஒன்று ஒன்றா நான் உருவி எடுத்துட்டேன். மேலே உள்ள இலை மட்டும்தான் இருக்குது. இனிமேல் இன்னும் நல்லா காய் காய்க்கும். ஏன்னா உள்ளே நிறைய பூ பூத்துருக்கு, சின்ன சின்ன பிஞ்சும் இருக்குது. கொஞ்ச நாளுக்கு நம்ம பச்சை மிளகா வெளியே வாங்க வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ பச்சை மிளகா இருக்குது. இந்த பச்சை மிளகா வேறு நல்ல உரப்பான பச்சை மிளகா. இந்த விதை வந்து நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து போட்டேன். ஊரில் ஒரு வாட்டி பச்சை மிளகா வாங்கினோம், அதில் பழுத்து இருந்துச்சு. 2-3 பச்சை மிளகா பழுத்து இருந்துச்சு. அதை நான் ட்ரேயில் போட்டு வளர்த்து அதை நாற்று பிடுங்கி வேறு இடத்துல நட்டுனேன். பச்சை மிளகா பொறுத்த வரையும் நாற்று விட்டு நடணும்னு சொல்கிறாங்கல்ல, அதாவது வேறு இடத்துல நம்ம போட்டுட்டு ஒரு சீட்லிங் ட்ரேயில் போட்டுட்டு அதை எடுத்து கொஞ்சம் வளர்ந்த உடனே நம்ம அதை எடுத்து வேறு இடத்துல நட்டி வைக்கணும் பிடுங்கி. அப்போ தான் அது நல்லா காய் காய்க்கும், நல்லா பலன் கொடுக்கும்னு சொல்கிறாங்க. கத்திரிக்காய், அது மாதிரி பச்சை மிளகா, அப்புறம் வந்து தக்காளி, இதெல்லாம் வந்து நாற்று விட்டு நடணும்னு சொல்கிறாங்க. முதல்ல எனக்கு இதெல்லாம் தெரியாது, சும்மா அப்படியே விதை போட்டுருவேன், அந்த இடத்துலையே வளர்த்துருவேன். பெருசாக எதுவும் பலன் கொடுக்காது, கொஞ்சம் தான் இருக்கும். அடிக்கடி பச்சை மிளகாவை நான் வெளியில் வாங்குற மாதிரி இருக்கும் எனக்கு. இப்போ தான் தெரிஞ்சு என்ன பண்ணுறது, கொஞ்ச நாளாகவே நான் அழகாக நாற்று விட்டு நட்டி அதுக்கப்புறம் பிடுங்கி நட்டி வைக்கிறேன்னா அது நல்லா இருக்குது, நல்லா பலன் கொடுக்குது. அது மாதிரி கத்திரிக்காய் எனக்கு நிறைய கத்திரிக்காய் இது வரைக்கும் நான் வெளியே வாங்கலை, வெளியே வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. அவ்வளோ கத்திரிக்காய் காய்க்கிது. கத்திரிக்காவும் இன்னொன்று வழுதுளங்காயின்னு சொல்கிறாங்களே, ஒரு க்ரீன் கலரில், அந்த வழுதுளங்காயும் நிறைய காய் கொடுக்குது எனக்கு. கத்திரிக்காய் மாதிரியே தான் இருக்கும் அதுவும். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு எனக்கு தெரியல. கத்திரிக்காயில் உள்ள டேஸ்ட் அப்படியே தான் இருக்கும். ஆனால் அதுக்கு பேர் வந்து வழுதுளங்காயின்னு சொல்கிறாங்க. அது எதுக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியல. பச்சை மிளகா பாருங்கள், நல்லா பழுத்தும் இருக்குது, நிறைய பழுத்த பச்சை மிளகாவும் இருக்குது, பச்சை கலர் பச்சை மிளகாவும் நிறைய காய் இருக்குது. நான் பழுத்த பச்சை மிளகாவெல்லாம் எடுத்து பருப்பு குழம்புக்கு போட்டுருவேன். பருப்பு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் போட்டிருக்க வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அவ்வளோதாங்க, வீடியோ முடிய போது. பாய்.